அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரேஷன் கடை நேர்காணல்ல திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்விகள், அதாவது Repeated questions பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கேள்விகளை தான் அவங்க மாத்தி மாத்தி கேட்குறாங்க. முக்கியமா இந்த கேள்வியெல்லாம் தெரியாம நம்ம நேர்முக தேர்வுக்கு போக வேண்டியதில்லை. அதாவது இந்த கேள்விகள் அனைத்துமே மிக மிக முக்கியமான கேள்விகள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் நம்மளோட வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க கொடுக்குற ஆதரவு தான் எங்களுக்கு அடுத்தபடியான வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வி, செல்ஃப் இன்ட்ரடக்ஷன், அதாவது உங்களை பற்றி கூறுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த மாவட்டத்தில், இந்த வட்டத்துலேருந்து, இந்த ஊர்லேருந்து வர்றேன், என்னோட பேர் இதுதான், நான் என்ன முடிச்சிருக்கேன் அப்படின்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிருங்க. நம்ம ஃபஸ்ட்டு பேசுகிறது தான் பெஸ்ட்டாக இருக்கணும். அதாவது first interaction is the best interaction அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் நம்ம தெளிவாக சொல்லி முடிச்சிடணும். அடுத்தபடியாக உங்களோட நேமோட மீனிங் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு போங்க. அடுத்தபடியாக உங்களோட மாவட்டத்தோட சிறப்புகள் பற்றி பார்த்துட்டு போங்க. அடுத்தபடியாக உங்கள் மாவட்டத்தின் கலெக்டர் பேர் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு போங்க. அடுத்தபடியாக உங்களோட மாவட்டத்தில் இருக்க எம்பி, எம்எல்ஏஸ் யார் யார், அவங்களோட நேம் என்ன, அவங்க தற்போது எந்த மாதிரியான அமைச்சர் பதவியில் இருக்காங்க அப்படிங்கிற விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லது. அடுத்தபடியாக ரேஷன் கடை என்றால் என்ன? ரேஷன் கடை என்பது மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை மானிய விலையில் வழங்கும் ஒரு அரசு நிறுவனம் அப்படின்னு சொல்லுங்க. ரேஷன் கடையினை தமிழில் கூறுங்கள். இதே போல நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதாவது நியாய விலை கடை, அதுதான் ஆன்சர். இதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் ஒன்று கேட்பாங்க. அதாவது நீங்க என்ன வேலைக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம சேல்ஸ்மேன், பேக்கர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தமிழ்ல கேட்பாங்க. அதாவது என்ன வேலைன்னு நம்ம தமிழ்ல சொல்லணும். அதாவது விற்பனையாளர் அல்லது கட்டுனர் அப்படின்னு தமிழ்ல சொல்லணும். அடுத்தபடியாக ரேஷன் கடையானது எந்த துறைக்கும் கீழ் வருகின்றது? கூட்டுறவுத்துறை. அடுத்தபடியாக ரேஷன் கடைக்கு விடுமுறை எப்பொழுது? மாதத்தில் முதல் 2 வெள்ளிக்கிழமை மற்றும் மாதத்தில் கடைசி 2 ஞாயிற்றுக்கிழமை தான் ரேஷன் கடைக்கு விடுமுறை நாட்கள். ரேஷன் கடை வேலை நேரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை. அடுத்தபடியாக மதியம் 2 மணி முதல் 6 மணி வரை தான் ரேஷன் கடைக்கு வேலை நேரம். அடுத்தபடியாக ரேஷன் கடையின் வண்ணம், அதாவது ரேஷன் கடையோட வண்ணம் நீல நிறம்.
அடுத்தபடியாக ரேஷன் பொருட்களின் விவரம். இதை கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ரேஷன் பொருட்களோட விவரத்தை பற்றி தான். அரிசி இலவசம், கோதுமை இலவசம், சர்க்கரை 25 ரூபாய், துவரம்பருப்பு 30 ரூபாய், சமையல் எண்ணெய் 25 ரூபாய், மண்ணெண்ணெய் 16 ரூபாய் 50 பைசா அப்படின்னு சொல்லிடுங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடையில் பயன்படுத்தப்படும் இயந்திரத்தின் பெயர் என்ன? எல்லாரும் பிஓஎஸ்ன்னு சொல்றீங்க, இபிஓஎஸ்ன்னு சொல்லணும். அதாவது எலக்ட்ரானிக் பாயிண்ட் ஆஃப் சேல். இதுதான் சரியான ஆன்சர்.
அதுக்கப்புறம் இந்த பிஓஎஸ் மெஷின் இருக்கு இல்லையா, அந்த மெஷினில் கைரேகை வைப்போம் இல்லையா, அதோட நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு பயோமெட்ரிக் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர்.
தமிழ்நாட்டில் தற்போது செயல்படும் நியாய விலைக் கடைகள் எத்தனை? அதாவது 34,793. அடுத்தபடியாக உங்கள் வீட்டில் என்ன வகையான ரேஷன் அட்டை உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் வீட்டில் என்ன டைப் ரேஷன் கார்டு அப்படின்னு நீங்கள் இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. அடுத்தபடியாக ரேஷன் அட்டையின் வகைகள் பற்றி கேட்குறாங்க. நீங்கள் அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் ப்ரீஃபாக சொல்லி முடிங்க. அப்போ தான் அதுலேருந்து அவங்க கேள்வி கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மொத்தம் 5 வகையான ரேஷன் அட்டைகள் தமிழ்நாட்டில் உள்ளன. 1 PHH priority house holder, இரண்டாவது PHHAAY priority house holder Antyodaya Anna Yojana. இந்த அந்தியோதயா அன்ன யோஜனாங்கிறது மத்திய அரசோட ஒரு திட்டம். மூன்றாவது NPHH நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர், நான்காவது NPHHS நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர் சுகர், ஐந்தாவது NPHHNC நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர் நான் கமோடிட்டி. அடுத்தபடியாக கூட்டுறவுத்துறையின் அமைச்சர் யார்? மாண்புமிகு அமைச்சர் KR Periyakaruppan. Tamil Nadu உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் அமைச்சர் யார்? மாண்புமிகு அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்கள். அடுத்தபடியாக கூட்டுறவுத்துறையின் பதிவாளர் திரு சுப்பையன் அவர்கள். அடுத்தபடியாக கூட்டுறவுத்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள். பொது விநியோக திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1972. பொது விநியோக திட்டம் யாரால் தொடங்கப்பட்டது?
இது நம்மளோட முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கு. NFSA எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? 2013. ஸ்மார்ட் கார்டு எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? 2017. ONORC எப்பொழுது தொடங்கப்பட்டது? அதாவது ONORCனா one nation one ration card. இது வந்து எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்டோபர் 1, 2020. கூட்டுறவின் சின்னம் இணைந்த கைகள். கூட்டுறவு கொடியின் வண்ணம் வானவில்லின் 7 வண்ணங்கள். கூட்டுறவு தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஜூலை ஃபர்ஸ்ட் சாட்டர்டே, அதாவது ஜூலை முதல் சனிக்கிழமை கூட்டுறவு தினமாக கொண்டாடப்படுகிறது. முதல் கூட்டுறவு சட்டம் எப்பொழுது? 1904. முதல் கூட்டுறவு சங்கம் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட இடம்? திரூர், அதாவது திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திரூர் என்ற இடத்துல தான் தமிழ்நாட்டில் முதல் கூட்டுறவு சங்கமானது ஆரம்பிக்கப்பட்டது. கூட்டுறவு வார விழா எப்பொழுது? நவம்பர் 14 முதல் 20 வரை. தற்பொழுது எத்தனையாவது வார விழா கொண்டாடப்பட்டது? அதாவது தற்போது எத்தனையாவது கூட்டுறவு வார விழா கொண்டாடப்பட்டது அப்படின்னா 71வது கூட்டுறவு வார விழாவானது கொண்டாடப்பட்டது. தமிழ்நாட்டில் அகில இந்திய கூட்டுறவு வார விழா 71 எங்கு கொண்டாடப்பட்டது? அதாவது 71வது அகில இந்திய கூட்டுறவு வார விழா தமிழ்நாட்டில் எங்க கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இது இப்போ ரீசெண்டாக கொண்டாடப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் கொண்டாடி இருக்காங்க. ரேஷன் கடையின் இணையதள முகவரி என்ன? www.tnpds.gov.in. Ration கடையின் ஹெல்ப்லைன் நம்பர் 1967. SMS சேவைகள், அதாவது ரேஷன் கடையில் குறுஞ்செய்தி அனுப்புறதுக்கு உள்ள SMS சேவைகள் பற்றி கேட்கலாம். அது ஒரு ஃபோன் நம்பர், அந்த நம்பரை வந்து நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த நம்பருக்கு நம்ம வந்து SMS அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதாவது பொருட்களின் விவரம் அறிய, ரேஷன் கடையில் என்னென்ன மாதிரியான பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம PDS space விட்டு 101 அப்படின்னு டைப் பண்ணி அந்த நம்பருக்கு அனுப்பணும்னா பொருட்களின் விவரத்தை பற்றி நம்ம அறிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக கடையின் விவரம் அறிய PDS space விட்டு 102ன்னு டைப் பண்ணி அந்த நம்பருக்கு அனுப்பணும்னா அந்த கடையோட விவரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கடையானது ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக கட்டண தொகை பற்றிய புகாருக்கு, அதாவது கட்டணம் வந்து கூடுதலாக வசூலிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது சம்பந்தமாக புகார் செய்யணும் அப்படின்னா PDS space விட்டு 107 டைப் பண்ணி அந்த நம்பருக்கு SMS பண்ணோன்னா இந்த புகாரை தெரிவிச்சுக்கலாம். அடுத்தபடியாக கூட்டுறவின் தந்தை யார்? சர் பிரெடிக் நிக்கல்சன் அவர்கள். ஒரு மூட்டையில் உள்ள அரிசியின் எடை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. 50 கிலோ, அதுதான் சரியான ஆன்சர். GST எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஜூலை 1, 2017. GSTனா குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுங்க. முன்னுரிமை பெற்ற ரேஷன் அட்டை எது? அதாவது PHH, priority house holder, இந்த அட்டை தான் வந்து முன்னுரிமை பெற்ற அட்டை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தபடியா PHH AAY அட்டைக்கு வழங்கப்படும் அரிசியின் அளவு எவ்வளவு? இந்த பிரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர் அந்தியோதய அன்ன யோஜனா இந்த அட்டைக்கும் கீழே எவ்வளவு அரிசி வந்து வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 35 கிலோ வழங்கப்படுகிறது. அடுத்தபடியா இந்தியாவின் குடியரசுத் தலைவர் யார்? திரௌபதி முர்மு. இந்தியாவின் நிதியமைச்சர் யார்? திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஏதேனும் ஒரு திருக்குறள் பற்றி கூற சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் திருக்குறளோட விளக்கத்தை சொல்லுவாங்க. நீங்க வந்து ஒரு திருக்குறள் சொல்லி அதோட விளக்கத்தை தெளிவா சொல்லிருங்க. அடுத்தபடியா தமிழ்ல இருந்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது திருவள்ளுவர் சிலை எங்கு உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கன்னியாகுமரி. அடுத்தபடியாக தமிழ் எழுத்துக்கள் எத்தனை? உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, ஆயுத எழுத்து 1, உயிர்மெய் எழுத்து 216. மொத்தமாக 247 எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள். அடுத்தபடியாக தமிழ் இலக்கணத்தின் வகைகள். மொத்தம் தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். 1 எழுத்திலக்கணம், இரண்டாவது சொல்லிலக்கணம், மூன்றாவது பொருள் இலக்கணம், நான்காவது யாப்பிலக்கணம், ஐந்தாவது அணி இலக்கணம். மொத்தமாக தமிழில் 5 இலக்கணங்கள் உள்ளன. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உ.வே. சாமிநாத ஐயர். கணித மேதை என்று அழைக்கப்படுபவர் யார்? ராமானுஜம்.
அதுக்கப்புறம் முதலமைச்சரின் திட்டங்கள் பற்றி கேட்குறாங்க. இந்த திட்டங்கள்லாம் முக்கியமாக அதிகமாக கேட்டிருக்காங்க. அதனால இந்த திட்டங்கள் என்ன, எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற விளக்கத்தை வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க. இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், வீடு தேடி மருத்துவம், இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து நீங்க பார்த்துட்டு போங்க. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி யார்? தற்போது சஞ்சீவ் கண்ணா அவர்கள். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி யார்? இவங்க இப்ப புதுசா மாத்திருக்காங்க. யாருன்னா அர்ச்சனா பட்நாயக். அடுத்தபடியாக TNCSC, Tamil Nadu civil supplies corporation, Tamil Nadu நுகர்பொருள் வாணிபக் கழகம். PDS, public distribution system, பொது வழங்கல் முறை. NFSA, national food security act, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம். POS, point of sale, விற்பனை புள்ளி. ISO, international organisation for standardisation, தரநிலைப்படுத்துதலுக்கான சர்வதேச அமைப்பு. ONORC, one nation one ration card, ஒரு நாடு ஒரு ரேஷன் அட்டை. FSSAI, food safety and standards authority of India, உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்படுத்தல் ஆணையம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.